ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையங்களுக்கு வணக்கம். இது தமிழ் வருட ராசி பலன். குரோதி வருடம் எப்படி இருக்க போகுது மீன ராசிக்கு அப்படின்னாக்கா, இந்த வருடத்தோட ராஜா செவ்வாவா வராரு, இந்த வருடத்தோட மந்திரி சனியாக வராரு, அர்க்காதிபதி மேகாதிபதி சுக்கிரனா வராரு. அரசியலில் நிறைய குழப்பங்கள் இருக்கும். அரசியல் சார்ந்த விஷயங்களில் பொதுமக்களுக்கு நிறைய ஏமாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். இண்டஸ்ட்ரியல் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க இண்டஸ்ட்ரியல் ஃபீல்டு வந்து நல்லபடியாக இருக்கும். மெக்கானிக்கல் அல்லது மோட்டார் சம்மந்தப்பட்ட தொழிலெலாம் நல்லபடியாக போகும். வண்டி வாகனங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா புதிய மாற்றத்தை அடையும். எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் வந்து அதிக சேல்ஸுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ்லாம் க்ரியேட் ஆகுது. மழை நல்லபடியாக இருக்கும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு இது முன்னேற்றமான ஒரு ஆண்டாக இருக்கும். விவசாய விளைபொருட்கள் அதிக விலைக்கு போகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் க்ரியேட் ஆகுது. சரி, எப்படி இருக்க போகுது மீன ராசியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா, வருடக்கோள்கள்னு சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேதுக்கள் இந்த நான்கு கிரகத்தில் இந்த குரோதி வருடத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ராசிநாதனான குருவும் சனி பகவான் லாபாதிபதி மற்றும் விரையாதிபதியான சனி பகவானும் பெயர்ச்சி ஆகிறாங்க. குரு பகவான் வருடத்தோட முற்பகுதியில் சித்திரை மாதமே பெயர்ச்சி ஆகிறாரு. சனி பகவான் வருட கடைசீட்டில் பெயர்ச்சி ஆகிறாரு பங்குனி மாதத்தில். இந்த பெயர்ச்சிகள்லாம் உங்களுக்கு மாற்றத்தை தருமா மீனராசியை பொறுத்த வரைக்கும்? மீனராசிக்கு இப்போதைக்கு நம்ம வந்து பெருசாக சொல்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எதுவும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன் அப்படின்னா ரெண்டு பக்கமும் ராசியிலே ஜென்ம ராகு இருக்குது, இந்த பக்கம் சனி உங்களோட ராசியோட நோக்கி வந்துட்டுருக்கு. அப்போ நிறைய பேருக்கு போதுமான வருமானம் இருக்காது. வருமானத்தில் நிறைய குழப்பங்கள், ஃபினான்ஷியல் டைட்டெல்லாம் ஏற்கனவே இருந்துகிட்ருக்கு. இப்போ இந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த சனி பகவான் உங்களோட ராசியை கடக்கணும், ராகு உங்களோட ராசியை விட்டு வெளியே வரணும். இதெல்லாம் நடக்கிற வரைக்கும் கொஞ்சம் நம்ம வந்து நற்பலன்களை சொல்ல முடியாது. ஆனால் கொஞ்சம் டைட்டில் தான் இருக்கும். ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும், மன அழுத்தம் ரொம்ப அதிகமாக இருக்கும், குழப்பங்கள் இருக்கும், முடிவெடுக்க முடியாது, அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் இருந்துகிட்ருக்கும். ஆனால் இந்த குரு பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் இந்த வருஷத்தில் இருக்கு இல்லையா, இது ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்பலாம். குரு வந்து என்ன நன்மைகளை தருவார்? உங்களோட ராசிநாதன் இல்லையா, ஃபினான்ஷியலாக டைட் இருக்குன்னு சொல்லிட்டோம், அதில் மாற்று இருக்க போகிறதில்ல. ஆனால் உங்களோட நண்பர்களால் மனைவியால் நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். ஏற்கனவே இருந்த குழப்பமான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் தீர்ந்து ஒரு நல்லபடியான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமாக என்ன கிடைக்கணுமோ அது உங்களுக்கு நிச்சயமாக வந்து சேரும். அந்தந்த வயதுக்கேற்ப அந்தந்த முன்னேற்றங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம்.
மூத்த சகோதரர்களால் நன்மைகள் ஏற்படும். தந்தை வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். நண்பர்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடமாக இந்த வருடம் குரோதி வருடம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பூர்வீகம் சம்மந்தப்பட்ட நன்மைகள் ஏற்படும். குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி ஏற்படும். PhD மாதிரி படிச்சுட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் ஈஸியாக படித்து முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பதவி உயர்வுக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கும், கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். பூமி, இடம், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அலைச்சலும் விரயமும் ஏற்படும். வண்டி வாகனங்களில் செலவினங்கள் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. வேலைக்கு போயிட்டுருக்கீங்கன்னா வேலை வந்து ஒரு அப்படியே ஒரு ஆவரேஜ் ஒரு டெவலப்மெண்ட் இருக்காது. அதே வந்து பின்னடைவு நோக்கியும் போகாது. மாத வருஷத்தோட பிற்பகுதியில் நல்ல வேலைக்கு போயிட்டுருக்கவங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான் கிரியேட் ஆகும். சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கவங்களுக்கு தொழில் வந்து பார்த்திங்கனாக்கா பெரிய மாற்றத்தை நோக்கி நகராமல் ஒரு ஆவரேஜ் ரேஞ்சிலே போகும். ஆனால் வருஷத்தோட பிற்பகுதி உங்களோட தொழில் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. குரோதி வருடம் வந்து பல நன்மைகளை உங்களுக்கு நிச்சயமாக தந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். குரோதி வருடத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு இரண்டு பாவகிரகங்கள் ராசியை தொடர்பு இருக்கிறதுனால இந்த குருவோட மாற்றமோ சனியோட மாற்றமோ உங்களுக்கு பல மாற்றங்களை இந்த வருடத்தோட கடைசியில் கண்டிப்பாக தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பாவகிரகமும் இதை கிராஸ் பண்ணி உங்களோட ராசியை கிராஸ் பண்ணி வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நல்ல காலம் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். அந்த வரக்கூடிய இக்கட்டான சூழ்நிலைகள் எல்லாம் சமாளிக்கக்கூடிய சக்தியும் ஆற்றலும் இந்த குரோதி வருடம் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.